கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். இது மட்டும் இல்லாமல் சிறப்பு ஏற்பாடாக மாவட்டம் முழுவதும் எழுபத்தெட்டு தற்காலிக சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் முப்பது mobile patrol, twenty seven two wheeler patrol, அஞ்சு இஆர்பி வெஹிக்கிள், அஞ்சு கியூஆர்டி வெஹிக்கிள், அஞ்சு ஹைவே பெட்ரோல், ரெண்டு டூரிஸ்ட் பெட்ரோல்னு சொல்லிட்டு மாவட்டம் முழுவதும் வந்து இரண்டு மற்றும் நான்கு சக்கர ரோந்து வாகனங்கள் வந்து பணியில் ஈடுபட உள்ளது. இதன் மூலம் வந்து எந்தவித குற்ற சம்பவமும் ஈடுபடாமல் ஏற்படாமல் விபத்து ஏற்படாமல் நம்மால் தடுக்க முடியும். மேலும் இந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகை ஒட்டி இரு சக்கர வாகனங்களில் வந்து சாகசத்தில் ஈடுபடுவோர், அதிவேகமாக வாகனம் வந்து இயக்குபவர், குடித்துவிட்டு வாகனங்கள் இயக்குபவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவங்களோட லைசன்ஸ் வந்து கேன்சல் செய்வதற்கு வந்து போதுமான நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் இந்த பதினெட்டு வயதுக்குட்பட்ட இளம் சீரார்கள் வந்து வாகனம் ஓட்டும் போது சம்பந்தப்பட்ட பெற்றோர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இதுவரை இந்த ஆண்டில் மட்டும் நூற்றி எட்டு வழக்குகள் வந்து சம்பந்தப்பட்ட பெற்றோர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் வந்து மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வந்து சட்டத்தில் வழிவகை உள்ளது. எனவே பெற்றோர்களும் பொறுப்புணர்வுடன் பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு வந்து வாகனம் கொடுப்பதை வந்து முற்றிலுமாக தடுக்க வேண்டும்.
சார், இந்த நியூ இயர் கொண்டாட்டங்களுக்கு எந்த மாதிரி சுற்றுலா
டைமில் நடத்துகிறாங்க, எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, மற்றவங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் நாய்ஸ் பொல்யூஷனும் இல்லாமல் முறையாக அனுமதி பெற்று அவங்க வந்து நடத்துறதுல வந்து எந்த ஆட்சேபனையும் இல்லை.
கால நேரம் அது டைம் லிமிட் டைம்.
இல்லை, டைம் லிமிட் வந்து ஆஸ் பர் ரெஸ்ட்ரிக்டட் டைம் வந்து ஆஸ் பர் ரூல்ஸ் வந்து நம்ம டென் ஓ கிளாக் மேலே வந்து அலோவ் பண்ண மாட்டோம். இப்போ நீ கிறிஸ்துமஸ் பண்டிகை ஒட்டி அவங்க வந்து கேட்கும் பட்சத்தில் அங்கே இருக்க லோக்கல் சுச்சுவேஷன்லாம் நம்ம ஆராய்ந்து அதற்கேற்றாற்போல் முடிவெடுக்கப்படும்.
சார், நியூ இயர் மற்றும் புத்தாண்டு வருது. இது புத்தாண்டு மற்றும் கிறிஸ்மஸ் வருது. சுற்றுலா தலங்கள் ஜாஸ்தியாக இருக்குது நம்ம டிஸ்ட்ரிக்டில். எவ்வளோ போலீஸார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வர்றாங்க? மற்றபடி ஸ்பெஷல் போலீஸ் ஏதாவது?
இல்லை, இந்த ரெண்டு விஷயத்துக்காக சுமார் ஆயிரத்தி ஐநூறு போலீஸ் வந்து நம்ம பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுருவோம். கன்னியாகுமரியில் மட்டும் பர் ஷிஃப்ட்டுக்கு வந்து அரௌண்ட் டூ ஹண்ட்ரட் போலீஸ் வந்து பந்தோபஸ்து பணியில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க.
மற்றபடி இந்த நியூ இயர் அன்னைக்கு முந்தின நாள் வந்து ரேஸ் ஓட்டுவாங்க, மார்த்தாண்ட பாலம், பார்வதிபுரம் பாலம், அந்த மாதிரி தடுக்கிறதுக்கு ஏதாவது டீம் ஏதாவது களத்தில்?
இல்லை, அதுக்கு தான் வந்து மாவட்டம் முழுவதும் எழுபத்தெட்டு தற்காலிக சோதனை சாவடிகள் வந்து ஏற்படுத்தியிருக்கோம். அந்த தற்காலிக சோதனை சாவடிகளை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடத்தெல்லாம் லாஸ்ட் இயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, எந்தெந்த இடத்தெல்லாம் ரேஷ் டிரைவிங், இந்த மாதிரி ரேஸ், பப்ளிக் நியூசன்ஸ் அதிகமாக இருந்ததோ அந்த வழித்தடங்கள் கண்டறியப்பட்டு அந்த இடத்துல வந்து ப்ராப்பர் பேரிகேடிங் போட்டு நம்ம தற்காலிக சோதனை சாவடிகள் அமைத்துள்ளதால் இந்த வருடம் அந்த எந்த விதமான ரேஷ் டிரைவிங்கோ இல்லை ரேஸும் வந்து நடைபெறாது.
சார், கனரக வாகனங்கள் மேலே வந்து நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுத்துட்டு
ம் இல்லை, கனரக வாகனங்கள் வந்து தொடர்ந்து நம்ம நடவடிக்கை எடுத்துகிட்டு வரோம். இந்த கிறிஸ்மஸ் ஒட்டி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வந்து கனரக வாகனங்கள் வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து அலோவ் பண்ண மாட்டோம்.
ஷோர் என்ட்ரி ஏதாவது வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கீங்களா சார்? கடற்கரையில் இறங்குற அந்த மாதிரி அது ரெஸ்ட்ரிக்ஷன் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? மீன்ஸ் அந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் அந்த நைட்.
இல்லை, அதுக்கு வந்து நம்ம கடலோர இந்த பாதுகாப்பு படையினரும் பணியில் ஈடுபட உள்ளாங்க. எது வந்தாலும் நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உட்பட்டு அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம முடிவு பண்ணிக்கணும். அது அவங்களோட இதுவில் இருக்குது.
பொதுமக்
ஏன்னா லேட் நைட்டில் இறங்குறது, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும்போது இறங்குவாங்க, நிறைய பாதிப்புகள் வரும்.
ம் நிச்சயமாக அதுக்கும் வந்து நம்ம பாதுகா போதுமான அளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணுவோம்.
சார், இந்த பொதுமக்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் வகையில் இந்த வண்டி ஓட்டுறது அந்த மாதிரி இஷ்யூவில் ஏதாவது கைது நடவடிக்கைகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக அது போல் இருந்தால் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும், அவங்களோட லைசன்ஸ் வந்து கேன்சல் செய்யப்படும். அது ரொம்ப பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுதுன்னா கண்டிப்பாக கைது நடவடிக்கை வந்து.